Audio Jungle.
Hi friends, welcome your channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவை பற்றி பேச போகிறேன். என்ன பேச போகிறேன்னா, எங்கள் அம்மா வந்து இப்போ இல்லை, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. நாலு மாதம் ஆகுது. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, கேன்சர் வந்துச்சு. எப்படி கேன்சர் வந்ததுன்னா, அவங்களுக்கு வந்து எனக்கு மேரேஜ் முன்னாடினா ஜூலை ஜூலை மந்த்து இருக்கும். அப்போ வந்து என்ன ஆச்சு, அம்மா வந்து வயிறு வலி வயிறு வலி சொல்லின்னு இருந்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனோம். கூட்டின்னு போனதுக்கப்புறம் ஜிஹெச்சில் சரியாகவே பார்க்கல. அம்மாவுக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி வந்திருக்கு. ஆனால் வந்து அவங்க வந்து கரெக்டாக ஸ்கேன் எடுத்துகிட்டு இதெல்லாம் ஒழுங்காக செக் பண்ணாமல் அவங்க இஷ்டத்துக்கு ஏதாச்சும் பண்ணிட்டாங்க. அம்மாவுக்கு வந்து அப்போவே கர்ப்பப்பையில் அழுகி போயிடுச்சு. ஜிஹெச்சில் ஏதோ செஞ்சுட்டாங்க. கர்ப்பப்பையில் அழுகி போய் அப்படியே கர்ப்பப்பையில் கேன்சராக மாறிடுச்சு. அப்புறம் நாங்கள் வந்து மெட்ராஸ் ஜிஹெச் ராயப்பேட்டை கூட்டின்னு போனோம். அங்கே போனதும் உடனே அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி அம்மா நல்லா இருந்தாங்க. அப்போ இன்னும் கே லைட்டாக கேன்சர் இருக்குது அம்மா சொன்னாங்க. அதனால் தையல் போட்டு வச்சுருந்தாங்க. இதை வந்து புண் தையல் ஆற்றணும்ல, அதனால் வந்து அம்மா வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்க. பொங்கல் காணும் பொங்கல் அன்னைக்கு போயிட்டாங்க. போனதும் அம்மா புண்ணு ஆற்றிட்டு அப்புறம் ஒரு மாதம் கழித்து வீட்டுக்கு வரலான்னு இருந்தாங்க. கொஞ்ச நாள் அங்கே இருந்துனே இருக்கும்போது நீர் கட்டி வந்துச்சு அம்மாவுக்கு. நீர் கட்டி வந்ததும் அப்போவும் தையல் எடுத்துட்டோம். தையல் எடுத்துகிட்டு மறுபடியும் நீர் கட்டி வந்துச்சு. நீர் கட்டி வந்ததுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போனோம். ஆனால் வந்து நீர் கட்டி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. மறுபடியும் நீர் கட்டி வந்தது எங்களுக்கு தெரியாது. அவங்க டாக்டர் என்ன சொன்னாங்க, நீர் கட்டி இருக்குதும் பார்க்கல. அவங்க நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டோம். ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனால் இவங்க வந்து ஸ்கேன் எடுக்காமல் இது கேன்சருக்கு டேப்லெட் கொடுத்தாங்க. இந்த டேப்லெட் சாப்பிட்டுக்கோங்க, டேப்லெட் சாப்பிட்டா இது கேன்சர் கரைஞ்சிரும் அம்மா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் டேப்லெட் சாப்பிட்டாங்க. இந்த டேப்லெட் சாப்பிட்டா வாமிட் வரும் சொன்னாங்க. அவங்களும் வந்து அந்த டேப்லெட் சாப்பிட்டாங்க. வாமிட் பண்ணினே இருந்தாங்க. பண்ணினே இருக்கும்போது அந்த டேப்லெட் ரொம்ப பவராக இருந்துச்சு. வாமிட் பண்ணினே இருக்கும்போது அந்த அப்படியே அவங்களுக்கு அந்த நீர் கட்டி அப்படியே பெருசாகிடுச்சு. ரொம்ப பெருசாக கன்சீவாக இருக்கவங்க ரெண்டு ரெண்டு.
பிரின்ஸ் பாப்பா இருக்கிற மாதிரி அந்த அளவு பெருசாயிடுச்சு அம்மாவுக்கு. அவங்களால வந்து எதுவும் சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலும் வாமிட்டு. வெறும் ஜூஸ் தான் குடிச்சிருந்தாங்க ரெண்டு மாதமாக, வெறும் ஜூஸ் தான். அந்த டைமில் வந்து கரெக்டாக என் ஹஸ்பண்ட் வந்து என்னை பர்த்டேக்கு வந்து என்னை ஃபால்ஸ் ஆந்திராவுக்கு கூட்டின்னு போகலான்னு ஆசையாக இருந்துச்சு. எனக்கும் எங்கள் அம்மா பார்க்கணும் ஆசையாக இருந்துச்சு. சரி, நான் போன பார்த்தா திடீர்னு என்னை ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சாங்க. என்னால் அங்கே போகவே முடியல. அம்மாவை பார்க்காம கொஞ்ச நாள் தனியாகவே இந்த இந்த புண்ணு இங்கே நிறைய உடம்புல நிறைய அடிபட்டுச்சு. அதுக்காகவே அம்மா பார்க்க முடியாமல், அம்மாவுக்கு தெரிஞ்சால் உடம்பு சரியில்லை, நான் வீட்டுக்கு வர ஒரே பொண்ணு, இதை தெரிஞ்சால் அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த வலி சொல்லவே இல்லை. சும்மா பிம்பிள் வந்துச்சுமா மேலே கொரோனா ஒரு அக்காவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மாவே ஏமாற்றிட்டேன். அப்புறமா வந்து லைட்டாக இந்த சைடு இந்த பல்ல பா ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இந்த சைடு பல்லு உடஞ்சிச்சு. அதுவும் எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படியே மாஸ்க் போட்டுன்னு தான் பேசின்னு இருந்தேன். நான் அப்புறம் புண்ணு ஆற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு போனேன். அன்றைக்கி கடைசி நாள் அன்றைக்கி போயிட்டு போ அப்போவும் நல்லா இருந்தாங்க. கடைசி நாள் அன்றைக்கி நல்லா இருந்தாங்க. போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்தேன் அம்மாவோட அக்கா வீட்டுக்கு போயிட்டு. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாயிடுச்சு. ஒரே ஒரு அஞ்சு நாளில், அந்த அஞ்சு நாளில் வயிறு அவ்வளோ பெருசாயிடுச்சு. அப்புறமா வந்து நாங்கள் அம்மா வந்து நைட்டில் முதுகு வலி செம்மையாக வலிக்கும், வலிக்குது வலிக்குது முடியல அம்மாவதி, உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, குழந்த பார்த்துக்க முடில, உனக்கு நிறைய செஞ்சு தரணும் ஆசையாக இருக்குது, என்னால் முடியல, வலி தாங்க முடியல, இப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப இப்படி இப்படி சொன்னாங்க. எனக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எனக்கும் எங்கள் அம்மா பார்க்கணும் ஆசையாகுது, ஆனால் வந்து முடியாது, ஏதோ ஏதோ கஷ்டம் வந்துன்னே இருந்துச்சு. நைட்டெல்லாம் தூங்காமல் இருப்பாங்க. வலிக்குது, முதுகு வலிக்குது, எலும்பு உடஞ்சி போடுற மாதிரி இருக்குது இப்படி சொல்லுவாங்க. ஜூஸ் தான் குடிச்சுன்னு இருந்தாங்க, ஜூஸு கஞ்சி இப்படி தான் குடிச்சுன்னு இருந்தாங்க. அப்புறமா வந்து நாங்கள் வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டோம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டோம், ராயப்பேட்டைக்கே கூட்டின்னு போயிட்டோம். கூட்டின்னு போனதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஸ்கேன் எடுக்கலையா அப்படின்றாங்க. அவங்க ஸ்கேன் எடுக்காமல் ஃபஸ்ட்டு கரண்ட்டுலாம் வச்சுட்டாங்க. கரண்ட்டு வச்சுட்டு கேன்சருக்கு இந்த டேப்லெட் போடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து எங்களை போய் ஸ்கேன் எடுக்கலையான்றாங்க. ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் எடுத்துருப்போம். அவங்க எதுவும் சொல்ல ஸ்கேன்லாம் வேணாம்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த டேப்லெட் போடுங்க, சீக்கிரமாக குறைஞ்சிரும் அம்மா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு நீர் கட்டி பெருசாயிடுச்சு. பெருசாகணும் அவங்களால ரொம்ப முடியல, வயிறு வயிறு ரொம்ப பெருசாயிடுச்சு. அப்புறம் குளுக்கோஸ் போட்டதுக்கப்புறமா கால் வீக்கம்லாம் ரொம்ப பெருசாயிடுச்சு. அந்த டேப்லெட்டு கேன்சர் குறையும், அந்த டேப்லெட் சாப்பிடுங்க கரைஞ்சி போயிடும் அந்த மாதிரி சொன்னாங்க. அந்த டேப்லெட் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த டேப்லெட் போட்டதால். அப்புறம் குளுக்கோஸ் எடுத்ததுக்கப்புறம் காலில் ரொம்ப வீங்கி போயிடுச்சு.
இதெல்லாம் ஒரு பொண்ணு, என்ன ஒரே பொண்ணு, இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது என்னால் பார்க்க முடியுமா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பேன். என்னால் முடியவே இல்லை எங்கள் அம்மா இல்லாமல். அப்புறமா வந்து கொஞ்ச நாள் அங்கேயே இருந்தோம். ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். இருந்தும் அம்மா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்களால முடியவே இல்லை, எதுவும் சாப்பிட முடியல, கஞ்சி தான் குடிச்சுன்னு இருந்தாங்க. அப்புறமா வந்து வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டோம். வீட்டுக்கு கூட்டின்னு வந்து மோஷன் வரல. அப்புறம் மோஷன் வராமல் போயிடுச்சு. இதுலேயும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மூணு நாள் வராமல் இருந்தது. அதுக்கப்புறமா அம்மாவுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் ரூம் வரல. அதுக்கப்புறமா ரொம்ப மூச்சு வாங்கிச்சு அம்மாவுக்கு. திடீர்னு அப்போது ஏப்ரல் ஃபிஃப்டீன் ஏப்ரல் ஃபிஃப்டீன் அப்போ ரொம்ப மூச்சு வாங்குச்சு அம்மாவுக்கு. அப்போ தான் நான் கன்சீவ் ஆகிறேன், அப்போ தான் ஆக போகிறேன். அந்த டைமில் எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்புறம் எங்கள் அம்மாவும் ரொம்ப முடியாமல் படுத்துருக்காங்க, நானும் ரொம்ப முடியும் மயக்கம். என்னால் கேடு எனக்கு கேடாயிடுச்சு, என்னால் முடியவே இல்லை. நானும் படுத்துட்டு இருக்கேன். எங்கள் அப்பா தான் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சாங்க. என்னால் முடியவே இல்லை. அப்புறமா வந்து எங்கள் அம்மா என்ன என்னை சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னாங்க. நான் அந்த டைமில் சாப்பிடவே இல்லை. மதியம் பன்னெண்டரை மணிக்கு தான் சாப்பிட்டேன். அப்புறம் அந்த டைமில் எங்கள் அம்மாவுக்கு வந்து மூச்சு நல்லா வாங் ஆ அப்படி மூச்சு பண்ண மூச்சு வாங்கினே இருந்துச்சு எங்கள் அம்மாவுக்கு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் எல்லாமே பார்த்துருந்தாரு. எங்கள் அம்மாவை ஆப்ரேஷன் பண்ணுறதும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனதும் நாங்கள் அவர் வேலைக்கு போகல. ஆனால் வந்து எங்கள் ஹஸ் எங்கள் ஹஸ்பண்ட் தான் எங்கள் அம்மா அவங்க அம்மா எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவும் பார்த்துக்கினாரு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணேன். என் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் அம்மா ஆம்புலன்ஸ் கூப்பிட்டாங்க. ஆம்புலன்ஸ் கூப்பிட்டதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஆம்புலன்ஸில் கூட்டின்னு போனோம். ரெண்டு மணி நேரமாக வீட்டில் ரொம்ப மூச்சு வாங்கினே இருந்துச்சு அம்மாவுக்கு. அப்புறமா நாங்கள் ஆம்புலன்ஸில் கூட்டின்னு போய்ட்டு திருவள்ளூர் ஜிஹெச்சில் சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கு அப்புறமா அம்மாவுக்கு என்னாச்சு, திடீர்னு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஏதாச்சும் பண்ணினே இருக்கிறாங்க. பேஷண்ட் எங்கே இருக்கிறாங்கன்னா எதுவுமே கண்டுக்கவே இல்லை அவங்க. அதுக்கப்புறம் அம்மா ஒன் ஹவர் ஆனாச்சு. அம்மாவுக்கு வந்து ப்ளட் டெஸ்ட்லாம் எதுவுமே பண் எதுவுமே பண்ணல. அவங்க பாட்டுன்னு அமைதியாக இருந்தாங்க. நர்ஸ் வந்து இசிஜி பண்ணுச்சு. அந்த பண்ணு பண்ணிவிட்டு அந்த ரிப்போர்ட்டை எங்கேயோ மிஸ் பண்ணிடுச்சு. மறுபடியும் வந்து ஒரு டாக்டர் வந்து திருப்பி இசிஜி எடுத்தார். இசிஜி எடுத்ததுக்கப்புறமா போயிட்டாங்க. அப்புறம் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கிற பேஷண்ட்டை வந்து அவங்கள போய் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப முடியல எங்கள் அம்மாவுக்கு. கை கால் கை காலெல்லாம் வலிக்குது, எரியுது, ரொம்ப எரி துடிக்கிறாங்க. மூச்சு வேறு செம்மையாக வாங்குது அவங்களுக்கு. அப்புறம் த கை காலெலாம் ரொம்ப எரியுது, தண்ணி ஊற்ற சொன்னாங்க. காலில் காலெல்லாம் தண்ணி ஊற்றின்னு இருந்தாங்க. அவங்களால முடியல. அப்புறம் நான் போய் டாக்டரை கூப்பிட்டேன். அவங்க வரல, முடியா கொஞ்சம் நல்லா இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டாங்க. எங்களை பார்க்கவே இல்லை. அப்புறமா வந்து கொஞ்ச நேரம் அம்மா ரொம்ப துடிச்சிட்டாங்க, மூச்சு ரொம்ப வாங்கிடுச்சு. வாங்க வாங்கினதுக்கு அப்புறமா அவங்க வாயிலேருந்து ப்ரௌன் கலராக இது வந்துச்சு, பிளட்டு வந்துச்சு. அது என்ன பிளட்டுன்னா லங்ஸு வந்து கரைஞ்சிச்சு அம்மாவுக்கு. அப்போவே க அந்த கேன்சர் வந்து சாப்பிட்டுச்சு. அதனால லங்ஸு ஃபுல்லாக கரைஞ்சி வந்துச்சு வெளியே. அப்போவே அம்மா கடைசியாக என்னை ப அந்த லங்ஸ் வரும்போது நான் அப்போ அப்போ ஏஞ்சி உக்காஞ்சாங்க எங்கள் அம்மா. பத்து உக்காஞ்சி உக்காஞ்சி ஏஞ்சி பத்துக்குனாங்க, உக்காஞ்சாங்க, பத்துக்குனாங்க, உக்காஞ்சாங்க. அப்புறம் எங்கள் அம்மா எரியுது, அவங்களால என்ன பண்ணுறதுனே முடியல. பத்துக்கு போகிறேன் அம்மா, பத்துக்கு போகிறேன் எம்மா அம்மான்னாங்க. சரிம்மான்ட்டு பத்துக்கிறியான்னு கேட்டேன். அப்புறம் பத்துக்குனாங்க. பத்துக்குனதுக்கு அப்புறமா என்னை பார்த்துக்கினே அப்படியே அந்த வா அந்த பிளட்டு வாயிலேருந்து வந்துச்சு. வந்ததுக்கு அப்புறமா அப்படியே அவங்க போயிட்டாங்க சாமிக்கிட்ட. அப்படியே நாங்கள் கூட்டின்னு குடுகுடுன்னு போனோம் சாமிகிட்ட. அப்புறம் ரொம்ப முடியல, அப்படியே இப்படியே பார்த்துன்னு இருந்தாங்க. ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னால் எங்கள் அம்மா இல்லாமல் இருக்கவே முடியாது தெரியுமா? எங்கள் அம்மா இல்லைன்னா ஒரு நிமிஷமும் இருக்க மாட்டேன். எங்க நான் இது ஒரு சின்ன விஷயம். எங்கள் அம்மாவோட அக்காலாம் வருவாங்க, வந்ததும் பேசுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு கூட பிறந்தவங்க அஞ்சு பேர். ஆனால் வந்து அவங்க அந்த அஞ்சு பேருக்கும் எங்கள் அம்மா தான் ரொம்ப செல்லமானவங்க. அவங்க தான் எங்கள் அம்மாவுக்கு எல்லாரும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து என் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க. கன்சீவாக இருக்கேன். எனக்கு கன்சீவாக இருக்க டைமில் கூட என்னை பார்த்துக்க யாரும் இல்லை. ஆனால் வந்து எங்கள் அம்மா அவங்க அக்கா வீட்டில் இருக்கும்போது கேட்பாங்க, என்ன கு குட் நியூஸ் இருக்கா, குட் நியூஸ் இருக்கா, குட் நியூஸ் இருக்கான்னு. இல்லைம்மா இல்லைம்மா அம்மான்னு. இப்போது குட் நியூஸ் இருக்குது, ஆனால் நீ இல்லை. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எங் எங்கள் அம்மா வந்து எப் என் பாப்பா பாப்பா பார்க்கணும் பாப்பா பார்க்கணும் ரொம்ப ஆசை. அதுக்காகவே என்னை சீக்கிரமாக மேரேஜ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ மேரேஜ் ஆகி பாப்பா வரப்போகுது, ஆனால் நீ இல்லை. இப்போது எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க தெரியுமா? ஆனால் எனக்கு எந்த டைமில் பார்த்துக்க ஆள் இல்லை. சிவா இருக்கேன். அத்தை வந்து வெளியூரில் இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். ஹஸ்பண்ட் என் ஹஸ்பண்ட் வீட்டில் தனியாக, நான் ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக இருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்பாவும் தனியாக வீட்டில் இருக்கார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்கள் அம்மா இல்லை. எங்கள் அம்மா இருந்திருந்தான்னா இந்த டைமில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். என்னோடய பாப்பாவும் ஆக்டிவாக இருந்திருக்கும். ஒரு ஒரு நிமிஷமாக எங்கள் அம்மாவே நினைப்பேன். என்னால் முடியவே இல்லை எங்கள் அம்மா இல்லை. அவ்வளோ ஜாலியாக இருந்தோம் எங்கள் அம்மாவும் நானும். எங்கள் அம் எனக்கு எங்கள் அப்பா விட எனக்கு எங்கள் அம்மாவை தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஒரே ஒரு நாள் எங்கள் அம்மா விட்டு தாங் தூங்க மாட்டேன், தனியாக இருக்க மாட்டேன். எங்கேயாச்சும் எங்கள் அம்மா வெளியே ஊருக்கு போனாலும் அம்மா எங்கே அம்மா எங்கேன்னு தான் கேட்பேன். இன்னும் எங்கள் அம்மாவுக்காகவே வெளியே வெயிட் பண்ணுவேன். அவ்வளோ எங்கள் அம்மா தனியாக போக மாட்டாங்க.
போனாலும் அவங்க இருட்டில் வரும்போது செம்மையாக பயந்துடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா இல்லாமல் இவ்வளோ ரொம்ப கஷ்டப்படுறேன். ரொம்ப துடிச்சிட்டாங்க எங்கள் அம்மா. இப்போ வந்து எங்கள் அம்மா அடிக்கடி அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க. வந்து அம்மா எங்கள் வீடு பக்க அம்மா வீடுனா இங்கேருந்து ஆஃப் அன் ஹவர் ஆகும் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. ஆனால் அடிக்கடி வருவாங்க எங்கள் அம்மா, அடிக்கடி அடிக்கடி வருவாங்க. இப்போ இந்த டைம்லேருந்து என்னென்னா, ஆனால் இல்லையே எங்கள் அம்மா பக்கத்துலேயே இருக்க பொண்ணு கொடுத்துருக்கோம், அடிக்கடி போய் அடிக்கடிக்கு போய் பார்க்கலாம், நிறைய செஞ்சு தரலாம், அவங்களுக்கும் நிறைய ஆசை இருக்கும். ஆனால் எதுவும் இல்லை. எங்கள் அம்மா போயிட்டாங்க சாமிக்கிட்ட. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ம் என்ன பார்த்துக்கிறாங்களோ இல்லையா, அந்த பாப்பா சீக்கிரமாக வரணும், அந்த குட்டி பாப்பா பார்க்கணும், அதுக்குன்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க. எங்கள் அம்மா இல்லை. எங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்படுறேன், அவ்வளோ செல்லம் எல்லாமே தெரியும். ஒரு நிமிஷம் எங்கள் அம்மா என்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டாங்க. நான் சாப்பிட்றேன்னா அவ்வளோ கஷ்டப்படுவாங்க எங்கள் அம்மா, அவ்வளோ துடிச்சிருவாங்க. ஏன் இந்த கஷ்டத்தில் நான் அப்படி வாழறேன்னு தெரியல. இந்த இந்த ஃபோட்டோ தான் க நல்லா இருந்தாங்க கடைசியாக. அப்போ தான் வந்து எனக்கு இப்போ தாலி கவுரு மாற்றுறாங்க. அழுது அழுது தான் ஓட்டிக்கணும் போல காலத்தை. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எங்கள் அம்மா இல்லை.
என் பையன் வந்து கூப்பிட்டுனே இருக்கிறான். குழந்தைக்கு வந்து என் பையன்
நானும் வீட்டுக்கு போவேன், ஜாலியாக இருப்பேன்.
நான் வரேன்பா
எங்கள் அம்மா இல்லை.
ஒம்பது ஒம்பதுக்குள்ள
போனால் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாங்கன்னா எங்கள் அம்மா உட்காந்து தனியாக இருக்குது, குழந்த கூட பேசலாம், அப்புறம் சாயந்தரம் வீட்டுக்கு போயிடுவாங்க. எங்கள் அம்மா இல்லையே, தனியாக உட்காந்து
குழந்தை பிறந்த
காலம் ஃபுல்லாக தனியாகவே தான் இருப்பேன் போல். எங்கள் அம்மா ஏன் இந்த கடவுள் படைச்சாருன்னு தெரியல. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன் ஆயிரம் புரியல.
எங்கள் அம்மா இல்லாமல் நிம்மதியாகவே இருக்க முடியல. இவ்வளோ வலி கொடுத்துட்டாரு அந்த கடவுள். ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் அப்படி இருந்தாலும் சரி, எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் அவ்வளோ பெருசாக நீர் கட்டி பெருசாக ஆகி எவ்வளோ வலி தாங்கினாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியல எங்கள் அம்மாவுக்கு. எவ்வளோ வலி, எவ்வளோ கஷ்டம். நல்லா இருக்கும்போதும் வீட்டில் ரெஸ்ட்டே எடுக்க மாட்டாங்க எங்கள் அம்மா. வேலை செஞ்சுன்னே இருப்பாங்க. குழந்த நல்லா கட்டி கொடுக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், எனக்காக சின்ன சின்னதாக என்ன என்ன என் அவங்கள எதுவுமே பார்த்துக்க மாட்டாங்க. என்னை எப்படி பார்த்துக்கணும், எனக்கா என்னை பற்றியே அதிகமாக யோசிப்பாங்க எங்கள் அம்மா. இப்போ நான் உன்னை பற்றி யோசிக்கிறேன், நீ இல்லை. நீ இருந்திருந்தா நான் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறேன்?
இல்ல,
வய வயிற்றுல பாப்பா வளர்றாங்கன்றாங்க. அந்த ஒரே காரணத்துக்காகவே தான் இப்போ என் உயிர் இருக்குது. இந்த டைமில் மட்டும் மேரேஜ் மட்டும் ஆகி ஆகாமல் இருந்திருந்தேன்னா நடக்கிறதே வேறு மாதிரி இருந்திருக்கும். எங்கள் அம்மாவுக்கு அந்த குழந்த தான் எங்கள் அம்மான்னு அந்த டைமில் தான் எனக்கு முடியாமல் இருந்தது. அதால தான் எங்கள் அம்மா ஏதான் என் வயிற்றுல வராங்க எனக்கும் தெரியுது. அதுக்காகவே தான் நான் அமைதியாக இருக்கேன். அதுக்காகவே தான் நான் வாழுறேன், என் அம்மாக்காகவே. அவங்க கஷ்டப்பட்டதெல்லாம் எதுவும் வீணாகக்கூடாது, அதுக்காகவே வாழுறேன்.